தாக்குதல் நடத்தினால் விளைவுகள் கடுமையாக இருக்கும். ஐநா சபைக்கு ஈரான் அவசர கடிதம். பொறுத்தது போதும் என பொங்கி எழும் கொமேனி. ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள அனைத்து அமெரிக்க சொத்துக்களையும் தாக்குவோம் என்று ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஈரான் கடிதம் எழுதியுள்ளது. இந்த கடிதத்தில் ஈரான் தனது நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் எந்த தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாகவும் இது பிராந்திய அமைதிக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமையும் என்றும் கூறியுள்ளது. இந்த எச்சரிக்கை அமெரிக்காவிற்கு எதிரான ஈரானின் நேரடி அறிவிப்பாக அமைந்துள்ளது. கடிதத்தில் ஒருவேளை போர் மூண்டால் அதனால் ஏற்படும் கணிக்க முடியாத விளைவுகளுக்கு அமெரிக்காவே முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று ஈரான் வலியுறுத்தியுள்ளது. இது இரு நாடுகளுக்கு இடையிலான பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. ஈரான் தனது இறையாண்மையை பாதுகாக்க எந்த அளவிற்கும் செல்ல தயாராக இருப்பதை இந்த கடிதம் வெளிப்படுத்துகின்றது. இந்த பதற்றமான சூழலில் ஈரான் ரஷ்யாவுடன் இணைந்து ஓமன் வளைகுடாவில் கடற்படை பயிற்சியை நடத்தியுள்ளது. இந்த பயிற்சி ஈரானின் ராணுவ தயார் நிலையை வெளிப்படுத்துவதோடு ரஷ்யாவுடனான கூட்டணியை வலுப்படுத்தும் நோக்கில் அமைந்துள்ளது. அமெரிக்காவின் தாக்குதல் அச்சம் நிலவும் நிலையில் இந்த பயிற்சி ஈரானின் பாதுகாப்பு உத்தியின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது.